புழல் கிடையாது, திகார் சிறை உறுதி. செந்தில் பாலாஜிக்கு வாழ்நாள் சிறை சிக்கலில் தலைமை குடும்பம். அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது ஏற்கனவே போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் வாங்கியது தொடர்பாக அமலாக்கத்துறையினர் பதிவு செய்த வழக்கில் சுமார் ஒரு வருடத்திற்கு மேல் சிறையில் இருந்து போராடி ஜாமீன் பெற்று வெளியே வந்துள்ள நிலையில் அவர் மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றது அவருடைய ஜாமீனை ரத்து செய்து சிறையில் அடைக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா என கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது டாஸ்மாக் நிறுவனங்களில் நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் சுமார் 1 லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளது என கண்டுபிடித்துள்ள அமலாக்கத்துறை அதில் சுமார் 1000 கோடிக்கு ஊழல் நடந்துள்ளதை அதிகாரப்பூர்வமாக கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சுமார் 1000 கோடி அளவில் ஊழல் நடந்துள்ளதற்காக இனி அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்து விரைவில் விசாரணைக்கு அழைக்க இருக்கும் நிலையில் விசாரணை முடிவில் செந்தில் பாலாஜியை கைது செய்து டெல்லி திகார் சிறையில் அடைக்க ஏற்பாடுகளை மிக தீவிரமாக அமலாக்கத்துறை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த முறையே அமலாக்கத்துறையினர் செந்தில் பாலாஜியை கைது செய்து திகார் சிறையில் அடைக்க முற்பட்ட போது நெஞ்சு வலிக்கிறது என செந்தில் பாலாஜி துடிக்க பின்பு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த மாதிரி இம்முறை விட்டுவிடக் கூடாது. செந்தில் பாலாஜியை திகார் சிறையில் அடைத்து அங்கிருந்து கஸ்டடியில் எடுத்து டெல்லியில் வைத்து விசாரணை நடத்தினால்தான் அவரிடமிருந்து உண்மையை வாங்க முடியும் என்கிற திட்டத்தில் உள்ளது அமலாக்கத்துறை. அதாவது செந்தில் பாலாஜி மூலம் யாருக்கு பணம் செல்கிறது என்பதை செந்தில் பாலாஜி வாக்குமூலம் கொடுத்தால் திமுக தலைமை குடும்பத்திற்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். காரணம், டாஸ்மாக் மூலம் வரும் ஊழல் பணத்தில் மாதம் மாதம் தலைமை குடும்பத்திற்கு செந்தில் பாலாஜி கப்பம் கட்டி வருகிறார் என்பதை தெரிந்து கொண்ட அமலாக்கத்துறை அதை ஆதாரத்துடன் நிரூபிக்க முடியும் என்றால் மட்டுமே தலைமை குடும்பத்தை அமலாக்கத்துறை நெருக்கும். அந்த வகையில் தற்பொழுது செந்தில் பாலாஜியை கைது செய்வதற்கு போதுமான ஆதாரம் அமலாக்கத்துறை கைவசம் சிக்கியுள்ள நிலையில் செந்தில் பாலாஜியை கைது செய்து டாஸ்மாக் மூலம் வந்த ஊழல் பணத்தை யாரிடம் செந்தில் பாலாஜி கொடுத்தார் அல்லது எங்கே முதலீடு செய்தார் என்கிற கேள்விக்கு செந்தில் பாலாஜி வாயை திறந்தால் திமுக தலைமை குடும்பம் இதில் சிக்க வாய்ப்பிருக்கு என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தன்னை தியாகியாக்க செந்தில் பாலாஜி முயற்சித்தால் வழக்கு மேல் வழக்கு பதிவு செய்து செந்தில் பாலாஜி வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கும்படி அமலாக்கத்துறை செய்துவிடும் என்றும் அந்த அளவுக்கு சமீபத்தில் நடந்த சோதனையில் பல ஆதாரங்கள் சிக்கியுள்ளது என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி கைது செய்தால் அவரை புழல் சிறையில் அடைக்க வேண்டும், திகார் சிறைக்கு செல்ல விடாமல் எப்படி தடுப்பது என்கிற முயற்சியில் திமுக தலைமை குடும்பம் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் எப்படி டெல்லியில் முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், தெலுங்கானாவில் முதல்வராக இருந்த KCR மகள் கவிதா ஆகியோர் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அமலாக்கத்துறையினர் அடைத்தார்களோ அதே போன்ற ஒரு சம்பவத்தை தமிழகத்தில் நிகழ்த்துவார்கள் என கூறப்படுகிறது. அந்த வகையில் இம்முறை திமுக என்ன ராஜதந்திரம் செய்தாலும் அதை முறியடித்து அமலாக்கத்துறை தங்கள் யார் என்பது திமுகவுக்கு காட்டுவார்கள் என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.